தேனி மாவட்டத்தில் சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு தலைவர் நந்தகுமார் தலைமையிலான எம்எல்ஏக்கள் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழுவினர் இன்று தேனி மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொண்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் குழு தலைவரும் அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏவுமான நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வில் குழு உறுப்பினர்களான எம்எல்ஏக்கள் கும்பகோணம் அன்பழகன், உடுமலைப்பேட்டை உடுமலை ராதாகிருஷ்ணன், கோவில்பட்டி கடம்பூர் ராஜு, செங்கம் கிரி பாப்பிரெட்டிப்பட்டி கோவிந்தசாமி உள்பட தமிழ்நாட்டு சட்டமன்ற பேரவை செயலாளர்கள் பலர் பங்கேற்றனர். தினமுல்லை செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் முத்துராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.